ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி மனதில் நிரம்பி நிற்கும் ஆசைகள். பொதுவாகவே விருச்சக ராசி மனதளவில் பல விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு பல ஆண்டுகளாக இருக்கும். ஆசைன்றது எல்லா மனுஷனுக்கும் இருக்கக்கூடிய இயல்பான ஒன்று. ஆனால் விருச்சக ராசி சின்ன சின்ன விஷயத்துக்கு ஆசைப்பட்டு கூட அதை முழுமையாக அனுபவிக்க முடியாமல், அல்லது அது கிடச்சும் அது அவங்களுக்கு பயன் இல்லாமல், எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு திருப்தி, ஒரு ஃபுல்ஃபில் இருக்காது அவங்களுக்கு. ஒன்று, அவங்களுடைய முன்னேற்றத்துக்கான முயற்சி நேரம் பத்தலை, அதுக்கான எஃபர்ட் போட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய ஆசைகள் ஒதுக்கி வச்சுருப்பாங்க, அதை அனுபவிக்க நேரம் இல்லை. சிலருக்கு எதுவுமே இல்லைங்க, எனக்கு நேரம் கிடக்குது, ஏதாவது கிடச்சாதானே நம்ம ஆசைப்படுறதை அனுபவிக்க முடியும், சின்ன சின்ன ஆசைகள் கூட நடக்கலை அப்படின்ற மாதிரி ஒரு ஏக்கமும் மனதளவில் நிச்சயமாக ஒரு மூலையில் நிற்கத்தான் செய்யும். அதனால் முடிஞ்ச வரைக்குமே விருச்சக ராசி மற்றவங்களோட உங்கள் லைஃப்பை கம்பேர் பண்ணாதீங்க. யாருக்கும் நீங்கள் இங்கே பெருசாக நிரூபிக்கணுன்றது அவசியமே கிடையாது. உங்களை தோக்கடிச்சவங்க முன்னாடி நீங்கள் ஜெயிக்கணுன்ற வேகம் வெறி இருந்தால் ஜெயிக்கிறதுக்கான முயற்சி எடுக்கலாம். அப்படி கிடையாது, அவங்களுக்கு நான் நிரூபித்து காட்டணும், என்னால் முடியும்னு சொல்லி காட்டணும் அப்படின்ற விஷயங்கள் முயற்சிக்கிறது வேஸ்ட். அவங்களுக்கு நீங்கள் நிரூபித்து காட்டி என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் வாழ்க்கையை வாழ பழகிக்கிங்க. நீங்கள் ஆசைப்பட்ட சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அதை அனுபவிக்க பழகிக்கிங்க. ஏன்னா நீங்கள் உங்களுடைய இலக்கு பெருசாக இருக்கலாம், அதுக்கான ஓட்டங்கள் இருக்கலாம், பட் அது ஓடி முடியும் போது எதுக்கு தான் ஓட ஆரம்பிச்சோன்னு தெரியாத ஒரு நிலை இருக்கும். ஏன்னா இப்போ உங்கள் ராசிக்கு கேது இருக்கக்கூடியது 10ல் இருக்கிறதுனால தொழில் வியாபாரம் ரீதியாக ஒரு தெளிந்த ஞானம் இருக்கும், ஒரு அறிவாற்றல் இருக்கும், அதில் வந்து உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும். அதில் பெரிய அளவுக்கு ஈடுபாடுகள் இல்லாமல் கூட இருக்கலாம். சிலருக்கு கேது இருக்கிறதுனால தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு அதில் பெரிய அளவுக்கு ஒரு பிடிமானம் இல்லாமல் இருக்கும், விரக்தியாக இருக்கும். என்ன தொழில் இது, அவன் அவன் தொழில் பண்ணுறான், எவ்வளோ லாபம் எடுக்கிறான், நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்ம உழைப்பு கேட்டதுக்கு கூட கிடைக்கலையே அப்படின்ற மாதிரிலாம் சிலர் மனதளவில் வெம்பி வேதனைப்படுவாங்க, கவலை இருக்கும். அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெரிய அளவுக்கு ஒரு விஷயத்தை நிரூபிக்கணும், பெரிய அளவுக்கு திட்டமிடுறதெல்லாம் கரெக்ட். ஆனால் சின்ன சின்ன ஆசைகளையுமே நீங்கள் நிறைவேற்ற முடியாமல் போகும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே மன அழுத்தம் அதிகமாகிட்டு எதுக்கு தாண்டா கஷ்டப்படுறோம், வாழ்க்கையில் சந்தோஷன்றதே சுத்தமாக இல்லையே, நிம்மதின்றதே சுத்தமாக இல்லையேன்ற மாதிரி மனக்குழப்பமும் மன அழுத்தமும் அதிகமாகிறதுனால வாழ்க்கையின் விரக்தி, வாழ்க்கை முழுமையாக வெறுத்து போயிடும், சந்தோஷமே இல்லைன்ற மாதிரி இருக்கும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய அன்றாட சூழ்நிலையில் நீங்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் இல்லைனாலும் கூட சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு எதெல்லாம் சந்தோஷம் தருமோ அது எல்லாத்தையுமே அனுபவிக்க பழகிக்கிங்க. ஏன்னா கடந்த காலங்கள், கடந்த வருடங்களாகவே உங்களுக்கு பல ஆசைகளும் கற்பனைகளும் மனதில் கொட்டி குமிச்சு வச்சுருப்பீங்க, அதுவே ஏராளம். அதெல்லாம் விடுங்க. சில விஷயங்களை ஃப்ரீயாக விட்டுட்டு போகிறதும் நல்லது தான், சில விஷயங்களில் கொஞ்சம் உறுதியாக நிற்கிறதும் நல்லது தான். இது சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் உங்களை புரிஞ்சு நடந்துக்கும் போதும், சில சுச்சுவேஷனை உங்களால் ஏற்றுக்கும் போதும் அது நல்லபடியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் விருச்சக ராசிக்கு ஆசைகள் கொஞ்சமும் கிடையாது, அதிகமும் கிடையாதுன்னா அது அளவற்றது, அதிகமாக மனசில் இருக்கும். அதனால் ஆசைகள் இருந்தாலுமே உங்களால் எதை எதை பண்ண முடியுமோ உங்கள் தகுதிக்கும் உங்கள் சூழ்நிலைக்கும் ஏற்றதை நீங்கள் எடுத்துக்கிட்டு போகிறது ரொம்ப நல்லது.
இயல்பாகவே வந்து இந்த காலகட்டம் விருச்சக ராசிக்கு ராகு நாளில் இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் இன்னும் மிகுதியாக இருக்கும், பெருக்கெடுத்து போகும் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு வாய்க்கல் மேல் இருக்கலாம், சிலருக்கு வீடு, சிலருக்கு தன் சுகத்து மேலே இருக்கும், தன்னுடைய இன்பத்தின் மேலே இருக்கும். இந்த மாதிரி அது ஒரு நிறைவு இல்லாமல் இருக்கும். அப்போ உங்களால் என்ன முடியுமோ அந்தந்த சூழ்நிலைக்கு நீங்கள் சந்தோஷமாக வாழ பழகிக்கிங்க. அது இன்னும் உங்களுக்கு ஓரளவுக்கு திருப்தியை தரும், உங்களை பலப்படுத்தும், உங்களுக்குள்ள ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தும், உங்களுக்கு ஒரு உத்வேகத்தையும் ஒரு ஊக்கத்தையும் அது ஏற்படுத்தும். ஒரு சின்ன சந்தோஷத்தை அனுபவிக்கும் போது அதனுடைய ஆற்றல் எப்படி இருக்குன்றது உணரும் போது இதை விட பெருசாக ஒன்று கிடச்சா எப்படி இருக்குன்ற அந்த எண்ணமே உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும், அடுத்த முயற்சி எடுக்க வைக்கும். அதனால் சில விஷயங்கள் மேலோட்டமாக பார்க்குறதும் கூட உங்களுக்கு ஒரு நன்மையை தரும். அப்படின்றதுனால விருச்சக ராசி தேவையற்ற விஷயங்களை மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷம் அனுபவிக்காத விட்டுறாதீங்க. சின்ன சின்ன சந்தோஷங்களும் கஷ்டங்களும் நிறைஞ்சது தான் வாழ்க்கை. ஆனால் உங்களை பொறுத்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்க, ரொம்ப அனுபவிச்சிருக்கீங்க துன்பங்களை. இன்பங்களை விட துன்பங்களை அதிகமாக எதிர்கொண்டிருக்காங்க கூடிய இனிப்பை விட கசப்பை அதிகமாக ருசிச்சிருப்பாங்க ஒரு விருச்சக ராசி. சூழ்நிலையிலும் சரி அவங்களுடைய சுச்சுவேஷனும் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கும். அதாவது நான் இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், பட் நடக்கிறது அப்படி இருக்குது, நான் என்ன செய்ய அப்படின்ற மாதிரி சிலர் அவங்க மேலே வந்து தப்பு இருக்காது, ஆனால் அந்த சூழ்நிலை அவங்கள அந்த மாதிரி நெருக்கடியான ஒரு நிலைக்கு தள்ளி இருக்கும். அதனால் விருச்சக ராசி முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன இன்பங்களை அனுபவிச்சுட்டே வாழ்க்கையை நகர்த்துங்க, இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்தடுத்த காணொலிகளில் நம்ம கூடுதல் தகவல் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.